கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வழியிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்தவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா இயேசுவே உமை துதிக்கிற நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மை உள்ளவராண்டவரே கலலோயாம் இயேசுவேனுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உங்கள் ரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் இயேசுவின் இணையில் நாமத்தை புகழ்ந்து நாமத்தை புகழ்ந்து இகமதில் பாடிட தருணமிதே இசுவை போல நல் நேசரில்லை என்றும் என்றென்றும் அவர் துதி சாற்றிடுவேன் நித்தியமான பர்வதமே உந்த நிலை திருப்பேன் நீங்கிடாதென்னை தொழின் மேல் சுமந்தே நித்தம் நடத்துகிறீ என்னையும் ஜனமாய் நினைந்து இந்த உன்னத வெளிப்படுத்தல் நிறைவாய் என்ப இயேசுவின் இணையில் நாமத்தை புகழ்ந்து இயேசுவின் இணையில் நாமத்தை புகழ்ந்து இகமதில் பா தருணமிதே இசுவை போல நல் நீசரில்லை என்றும் என்றென்றும் அவர் துதி சாற்றிடுவே பாவத்தில் வீழ்ந்து மாயையிலே ஆழ்ந்து நான் வாழ்கையிலே பறிந்து தேவர் அன்பினை காட்டியே பரிந்து தேவர் அன்பினை காட்டியே பச்சம்மை பார்த்தெடுத்தீர் பாரில் பரிசுத்த ராகுதற்காய் மிக பரலோக நன்மைகளால் மீறை தீர் இன்ப இயேசுவின் இணையில் நாமத்தை புகழ்ந்து ஏசுவின் இணையில் நாமத்தை புகழ்ந்து இகமதில் பாடிட தருணமிதே இசுவை என்றும் என்றென்றும் அவர் யோபு முப்பத்தி நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம் ஒரு ஜனத்துக்கானாலும் ஒரு மனுஷனுக்கானாலும் அவர் சமாதானத்தை அருளினால் யார் கலங்க பண்ணுவான் அவர் தமது முகத்தை மறைத்தால் அவரை காண்கிறவன் யார் நம்முடைய ஆண்டவர் லெட்ஸ் uh, read job தேர்ட்டி ஃபோர் verse தேர்ட்டி யோகம் முப்பத்தி நான்கு முப்பதிலே நாம் எப்படியாக வாசிக்கிறோம் அவர் சமாதானத்தை அருளினார் சி அவர் காட் இஸ் அ காட் ஆஃப் பீஸ் நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம் ரோமர் பதினாறாவது அதிகாரத்திலே நாம் பார்த்தோமானால் ரோமன் சிக்ஸ்டீன் அண்ட் வேர்ஸ் டுவெண்ட்டி சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் நம்முடைய கர்த்தராகிய ஏசு கிறிஸ்துவனுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக ஆமேன் ஹலலோயா நம்முடைய தேவன் சமாதானத்தை அருளுகிறவர் ஒரு ஜனத்துக்கானாலும் ஒரு மனுஷனுக்கானாலும் அவர் சமாதானத்தை அருளினால் யார் கலங்க பண்ணுவான் அவர் தமது முகத்தை மறைத்தால் அவரை காண்கிறவன் யார் யோமானிலேயே நம்ம பார்க்கிறோம் ஜான் ஃபோர்டீன் அண்ட் வேர்ஸ் த்ரீ இயேசு தம்முடைய சீசர்களை விட்டு போகும்பொழுது அவர் கலங்கி இருந்தார்கள் அப்பொழுது இயேசு சொன்னார் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என் ஃபோர்டீன் ஒன் ஃபோர்டீன் டுவெண்ட்டி செவன் பதினான்கு இருபத்தேழு சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக லெட் நாட் யூ ஹார்ட் பி ட்ரபிள் neither let லெட் இட் பி அஃப்ரேட் உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார் ஆண்டவர் எப்பொழுது அந்த சமாதானத்தை தருகிறார் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது a அ கிரேட் பீஸ் know த த டெவில் இஸ் த அக்யூசர் ஆஃப் த பிரதரன் இயேசு ஒருவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்த பின்பு யாருமே அவங்களுடைய பழைய பாவங்களை சொல்லி அவர்களை கலங்கம் பண்ண முடியாது ஏ அதை அது வந்து ஒரு தவறான காரியம் செட்டன் இஸ் கால் த அக்யூசர் ஆஃப் த பிரதரன் வென் பிர ஃபர்கியூவ்ஸ் எ சின்ன அண்ட் ஃபர்கிய்ஸ் த சின்ஸ் ஆஃப் எ பர்சன் ஹி கிவ்ஸ் பீஸ் டு தெம் அண்ட் காட் சீஸ் தட் பர்சன் ஆஸ் ஸோ தே ஹேப் நாட் கமிட்டட் தட் சின் அட் ஆல் அந்த பாவங்களையெல்லாம் சமுத்திரத்தின் கீழ் ஆழத்தில் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிக்கிறார் காட் நெவர் பிரிங்ஸ் த த சின்ஸ் டு ரிமெம்பரன்ஸ் அதை வந்து அவர் நினைக்கிறதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம் அதே வேளையிலே ஆண்டவர் தம்முடைய முகத்தை மறைத்தால் அவரை நாம் காண முடியாது சில வேலைகளை ஆண்டவர் தம்முடைய முகத்தை மறைக்கிறவராக இருக்கிறார் அதை நம்ம யோக பதிமூணுலேயே நம்ம வாசிக்கணும் ஜாப் தேர்ட்டீன் அண்ட் வேர்ஸ் டுவெண்ட்டி நீ உமது முகத்தை மறைத்து என்னை உமக்கு பகைஞனாக எண்ணும் ஆண்டவர் நமக்கு சமாதானம் மரளும் போது ஹீ கிவ்ஸ் த பீ பீஸ் டு வாஸ் ஆஸ் அ ஃப்ரெண்ட் அந்த யோவானில் கூட வாசிக்கிறோம் நான் உங்களை ஸ்நேகிதர் என்று அழைக்கிறேன் என்று சொல்லி ஆண்டு சொல்கிறார் ஐ கால் யூ மை ஃப்ரெண்ட்ஸ் இஃப் யூ டூ வாட்ஸ் எவர் ஐ கமேண்ட் யூ யூ ஆர் மை ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்து லாட் அட் த சேம் டைம் இஃப் யூ ஹை திஸ் ஃபேஸ் யோகு சொல்கிறாரு நீங்கள் உங்கள் முகத்தை மறைத்து உங்களுக்கு பகைஞனாக எண்ணுவானேன் என்று சொல்லி சொல்லுகிறார் அப்படியாக ஆண்டவருடைய முகம் மறைக்கப்படும் பொழுது நீர் உடைய முகத்தை மறைத்தால் அவைகள் திகைக்கும் என்று வாசிக்கிறோம் ஆண்டவருடைய முகம் நமக்கு மறைக்கப்படாத படிக்கு சில வேளைகளிலே நாம் அவரை இன்னும் ஊக்கமாய் தேடும்படியாக மறைத்துக் கொள்கிறார் அது நிரந்தரம் அல்ல இமை பொழுது கைவிட்டேன் என்று சொல்லுகிறார் அப்படியாக நம்முடைய தேவன் சில வேலைகளை தன்னை மறைத்து கொள்ளும் பொழுது நாம் இன்னும் அவரை ஊக்கமாக தேடும் பொழுது நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்த்து கிட்டி சேரும் பொழுது நிச்சயமாகவே அவருடைய சமாதானத்தினால் நம்மை நிரப்புவார் ஸ்தோத்திரம் அப்பா உண்மை துதிக்கிறோம் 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 அப்பா அண்டவரே இந்த வேலையில் கருத்தாவே அன்றவரை உங்களுடைய சமாதானம் இல்லாமல் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அன்றவரே அப்பா ஜனங்கள் காணப்படுவார்களானால் அவருடைய பாவங்களை மன்னித்து அன்றுவரே உங்களுடைய சமாதானத்தினால் எல்லா புத்த மேலான சமாதேவ சமாதானம்முடைய பிள்ளைகளை நிரப்பும்படி நாங்கள் அப்பா ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே அந்த ஒரு நாங்கள் வாசிக்கிறோம் நீர் அவரோட பழகி சமாதானமாயிரும் அதனாலும் நமக்கு நன்மை உண்டாகும் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே அன்றவரே உம்மோடு பழகி அதனால் வருகிற சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் എന്ന ആത്തുമാവേ കർത്തരെ സ്തുത്രീ എൻ മുഴുവൻ പരിശുദ്ധ നാമത്തെ സ്തോത്രി എന്ന ആത്തുമാവേ കർത്തരെ സ്തുത്രി കർത്ത ചെയ്ത സകല ഉപഹാരങ്ങളെയും മറവാതെ കുഡ് മാര്ണിങ് ഹവ് അ കുട്ട് ഡേ കാഡ് പ്ലെസ് യു